சித்தர் கொங்கண நாயனார் அவர்களின் வாலை கும்மி. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. சக்தி சடாதரி வாழை பெண்ணாமந்த உத்தமி மேற்கும்மி பாட்டுரைக்க வித்தை கூதவிய ஒற்றை கொம்பாம் வாழை சித்தி விநாயகன் காப்பாமே. சித்தர்கள் போற்றிய வாழை பெண்ணாம் அந்த சக்தியின் மேற்கும்மி பாட்டுரைக்க தத்தமி தோமென ஆடுஞ் சரஸ்வதி பத்தினி பொற்பதங்காப்பாமே. எங்கும் நிறைந்தவள் வாழை பெண்ணம்மாளின் தங்கையின் மேற்கும்மி பாடுதற்கு கங்கை அணி சிவ சம்புவன் சற்குரு பங்கைய பொற்பதங்காப்பாமே. ஞான பெண்ணாமருள் சோதி பெண்ணம்மாவி வாழை பெண்மேற்கும்மி பாடுதற்கு மானை பெண்ணாக்கிய வள்ளிக்கு செந்திடும் மால் முருகேசனுங்காப்பாமே. ஆண்டி பெண்ணாம் ராச பாண்டி பெண்ணாம் வாழை அம்பிகை மேற்கும்மி பாடுதற்கு காண்டீவ நாள்பணி பூண்டவன் வைகுந்தம் ஆண்டவன் பொற்பதங்காப்பாமே. அந்தரி சுந்தரி வாழை பெண்ணாம் அந்த அம்பிகை மேற்கும்மி பாடுதற்கு சிந்தையில் முந்தினல் விந்தையாய் வந்திடும் நந்தீசர் பொற்பதங்காப்பாமே. தில்லையில் முல்லையில் எல்லையுள்ளாடிய வல்லவள் வாழை பெண் மீதினிலே சல்லாப கும்மி தமிழ் பாட வரும் தொல்லை வினை போக்கும் வாழை பெண்ணே. மாதா பிதா கூட இல்லாமலே வெளி மண்ணும் விண்ணும் உண்டு பண்ணவென்று பேரை பெண்ணா முதல் வாழை பெண்ணால் என்று பூந்தால் இந்த புவியடக்கம். வேதமும் பூதமுண்டானதுவும் வெளி விஞ்ஞான சாத்திரமானதுவும் நாதமும் கீதமுண்டானதுவும் வழி நான் சொல்ல கேளடி வாழை பெண்ணே. முந்தச்சகங்கள் உண்டானதுவும் முதல் தெய்வமும் தேவருண்டானதுவும் விந்தையாய் வாழை உண்டானதுவும் ஞான விளக்கம் பாரடி யாழை பெண்ணே.
அரிக்கு முந்தினதவ்வெழுத்தாம் பின்னும் அரிக்குள் நின்றதும் அஞ்செழுத்தாம். தரிக்கும் முந்தினதஞ்செழுத்தாம் வாசி பறிக்குள் நின்றதும் அஞ்செழுத்தாம். ஆதி இழைதெழுத்தாயினால் வாழை பெண் ஐந்தெழுத்தும் என்று பேரானால் நதியினுமை எழுத்திவள் தான் நல்ல ஞான வகை இவள் தானானால். உமை எழுத்தே உடலாச்சு மற்றும் ஓமென்றெழுத்தே உயிராச்சு. ஆமிந்த எழுத்தை அறிந்து கொண்டு விளை ஆடி கும்மி அடியுங்கடி. சேகம் படைத்ததும் அஞ்செழுத்தாம் பின்னும் சீவன் படைத்ததும் அஞ்செழுத்தாம். உகமுடிஞ்சதும் அஞ்செழுத்தாம் பின்னும் உற்பனமானதும் அஞ்செழுத்தாம். சாத்திரம் பார்த்தாலும் தானும் என்ன, வேதம் தானுமே பார்த்திருந்தாலும் என்ன, சுத்திரம் பார்த்தல்லோ ஆள வேணும், அஞ்சு சொல்லை அறிந்தல்லோ காண வேணும். காணாது கிட்டாதே எட்டாதே அஞ்சில் காரியமில்லை என்றே நினைத்தால் காணாதும் காணலாம் அஞ்செழுத்தால் அதில் காரியம் உண்டு தியானம் செய்தால். ஆயனும் ஐந்தாம் எழுத்துக்குள்ளே அறிவாயனும் ஐந்தாம் எழுத்துக்குள்ளே வாயனும் ஐந்தாம் எழுத்துக்குள்ளே இந்த வாழையும் ஐந்தாம் எழுத்துக்குள்ளே. அஞ்செழுத்தானதும் எட்டெழுத்தாம் பின்னும் 51 அட்சரம் தானாச்சு. நெஞ்செழுத்தாலே நெஞ்செழுத்தாலே நிலை நீ நெஞ்செழுத்தாலே நினையாமளந்த நிசந்தெரியுமோ வாழை பெண்ணே. ஏய்க்கு தேய்க்கு தஞ்செழுத்து வரை எட்டு பிடித்து கோள் இரண்டெழுத்தை நோக்கிக்கொள் வாசியை மேலாக வாசி நிலையை பாரடி வாழை பெண்ணே. சிதம்பர சக்கரந்தான் அறிவார் இந்த சீமையில் உள்ள பெரியோர்கள். சிதம்பர சக்கரம் என்றால் அதற்குள்ளே தெய்வத்தை எல்லோ அறிய வேணும். மனமும் மதியும் இல்லா வீடில் வழி மாறுதல் சொல்லியே என்ன செய்வாள். மனமும் உறுதியும் வைக்க வேணும் பின்னும் வாழை கிருபை உண்டாக வேணும். இனி வெளியினீர் சொல்லாதே எல் தீமட்டுதிந்த வரி வெளிக்கே. கனிமொழிச்சியீர் வாருங்கடி கொஞ்சம் கருவை சொல்லுவேன் கேளுங்கடி. ஊத்தை சடலம் என்றென்னாதே இதை உப்பிட்ட பாண்டம் என்றென்னாதே. பார்த்த பேருக்கே ஊத்தை இல்லை இதை பார்த்து கொள்ளுன்ற உடலுக்குள்ளே. உச்சிக்கு நேரா உண்ணாவுக்கு மேல் நீதம் வைத்த விளக்கம் எரியுதடி. அச்சுள்ள விளக்கு வாழையடி அவியாமல் எரியுது வாழை பெண்ணே.
எரியுதே அரு வீட்டினிலே அதில் எண்ணெய் இல்லை தமிழ் தண்ணீர் இல்லை. தெரியுது போக வழியும் இல்லை பாதை சிக்குது சிக்குது வாழை பெண்ணே. சிலம்பொலி என்ன கேட்டுமடி மெத்த சிக்குள்ள பாதை துடுக்கமடி. வலம்புரி சங்கம் முதுமடி மேல வாசியை பாரடி வாழை பெண்ணே. வாசிப்பழக்கம் அறிய வேணும் மற்றும் மண்டல வீடுகள் கட்ட வேணும். நாசி வழி கொண்டு யோகமும் வாசியும் நாட்டத்தை பாரடி வாழை பெண்ணே. கட்டாத காளையை கட்ட வேணும் ஆசை வெட்ட வேணும் வாசி ஒட்ட வேணும். எட்டாத கொம்பை வளைக்க வேணும் காயம் என்றைக்கு இருக்குமோ வாழை பெண்ணே. இருந்த மார்க்கமாய்த்தான் இருந்து வாசி ஏற்காமலே தான் நடக்க வேணும். திரிந்தே ஓடி அலைந்து வெந்து தேகம் இறந்து போச்சு தேவாலை பெண்ணே. பூத்த மலராலே பிஞ்சும் உண்டே அதில் பூவில்லா பிஞ்சும் அநேகமுண்டு. மூத்த மகனாலே வாழ்வும் உண்டு மற்ற மூன்று பேராலே அழிவும் உண்டு. கற்புள்ள மாதர்குலம் வாழ்க நின்ற கற்பை அளித்தவரே வாழ்க. சிற்பரனை போற்றி கும்மியடி ஒரு தற்பரனை போற்றி கும்மியடி. அஞ்சினிலே ரெண்டழிந்ததில்லை அஞ்சு ஆறிலே ஆளு ஒளிந்ததில்லை. பிஞ்சிலே பூவிலே துஞ்சுவதாம் அது பேணி போடலாம் வாழை பெண்ணே. கையில்லா குட்டையன் கட்டிக்கிட்டான் இரு காலில்லா நெட்டையன் முட்டிக்கிட்டான். ஈயில்லா தேனெடு துண்டு விட்டான் அது இனிக்குதில்லையே வாழை பெண்ணே. மேலூரு கோட்டைக்கே ஆதரவாய் நன்றாய் விலங்கு கண்ணூர் பாதையிலே. காலூரு அம்பலம் விட்டதனால் அது கடுநடை அடி வாழை பெண்ணே. தொண்டையுள் முக்கோண கோட்டையிலே எதில் தொந்தி கோடிமரம் நாட்டையிலே. சண்டை செய்து வந்தே ஓடி போனான் கோட்டை வெந்து தனலாச்சு வாழை பெண்ணே. ஆசை வலைக்குள் அகப்பட்டதும் வீடு அப்போதே வெந்தே அழிந்திட்டதும். பாசவலை வந்து மூடியதும் வாழை பாகத்தை போற்றடி வாழை பெண்ணே. அன்னம் இருக்குது மண்டபத்தில் விளையாடி திரிந்ததே அன்பொழியும். இன்னம் இருக்குமே அஞ்சு கிளி அவை எட்டி பிடிக்குமே மூன்று கிளி. தொப்பிலே மாங்குயில் கூப்பிடுதே போது மாப்பிள்ளை தான் வந்து சாப்பிடவும். ஏய்க்கும் இப்படி அஞ்சாரந்தை இருந்து விழிப்பது வாருங்கடி.
மீனும் இருக்குது தூரணியில் இதை மேய்ந்து திரியும் கலசாவல். தேனும் இருக்குது போரையிலே உண்ணத்தை விட்டுதில்லையே வாழை பெண்ணே. காகம் இருக்குது கொம்பிலே தான் கதை சாவல் இருக்குது தெம்பிலே தான். பார்க்க வெகு தூரம் இல்லை இது ஞானம் பார்த்ததால் தெரியுமே வாழை பெண்ணே. கும்பி குளத்திலே அம்பலமாம் அந்த குளக்கரு ஊரிலே சேருமெத்த தெம்பிடை காட்டு பாதைகளாம் வந்து சேர்ந்தாராய்ந்து வார் வாழை பெண்ணே. பண்டு முளைப்பதரிசியே ஆனாலும் விண்டுமி போனால் விளையாதென்று கண்டு கொண்டு முன்னே அவ்வை சொன்னால் அது உண்டே வில்லையோ வாழை பெண்ணே. மண்ணும் இல்லாமலே விண்ணும் இல்லை கொஞ்சம் வாசம் இல்லாமலே பூவும் இல்லை. பெண்ணும் இல்லாமலே யானும் இல்லை இது பேணி பாரடி வாழை பெண்ணே. நந்தவனத்திலே சோதியுண்டு நீளம் நத்திய வேருக்கு நெல்லும் உண்டு. விந்தையை வாழையை பூசிக்க முன்னாளில் விட்ட கூரை வேணும் வாழை பெண்ணே. வாழையை பூசிக்க சித்தரானார் வாழை கொத்தாசையாய் சிவ கர்த்தரானார். வேலையை பார்த்தல்லோ கூலியை தாரிந்த விதம் தெரியுமோ வாழை பெண்ணே. வாழைக்கும் மேலான தெய்வம் இல்லை மானம் காப்பது சேலைக்கும் மேலும் இல்லை. பாலுக்கும் மேலான பாக்கியம் இல்லை வாழை கும்மிக்கு மேலான பாடல் இல்லை. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.